Praise the Lord. பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். அன்பு சகோதரர்களே, இந்த நாளிலும் கூட நம்முடைய விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு நாம் நிலையான விசுவாசத்தை கொண்டு இந்த உலகத்திலே நாம் கர்த்தருக்கு சாட்சியாக நிலை நிற்போமானால் அது விலையேற பெற்ற விசுவாசமாயிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, சாதாரணமாக ஒரு தங்கத்தை அதை உருக்கி அதை ஒரு பொருளாக்கி நாம் வைக்கும் பொழுதுதான் அதற்கு மதிப்பீடு கூடுகிறது. ஏனென்றால் அதை பார்வையாக ஷோரூமிலே வைக்கிறார்கள். அதை போன்று நம்முடைய விசுவாசம் கூட சோதிக்கப்பட்ட பின்புதான் நிலையாக அது வெளியரங்கமாக நமக்கு அது பயன்படுகிறதா இருக்கிறது, அதுக்கு உறுதியாகி இருக்கிறது. ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் நம்முடைய விசுவாசத்தை அவர் எதிர்பார்க்கிறார். நம்மிடத்தில் எந்த விசுவாசம் எப்படிப்பட்டது, எப்படி இருக்கிறது என்று அவர் எதிர்பார்க்கிறார். இதை குறித்தும் ஆண்டவர் சொல்லுகிறார். 1 பேதுரு 1ஆம் அதிகாரத்திலே 7ஆம் வசனத்திலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் சோதிக்கப்பட்ட பின்புதான் அது வெளியரங்கமாய் காணப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றும் கூட நாம் நிறைய பேர் விசுவாசத்தை அறகுறையோட நாம் விட்டுவிடுகிறோம். ஆழமுள்ள விசுவாசம், உறுதியான விசுவாசம் நம்மிடத்துல இருக்கிறதா? நாம் ஞாயிற்றுக்கிழமைகளிலே ஆராதனைக்கு நாம் செல்லும் பொழுது சபைகளாய் இருக்கலாம் அல்லது ஆலயமாக இருக்கலாம். ஏன் சபைகள், ஏன் ஆலயம் என்று சொல்கிறேன் என்றால், கிறிஸ்துவத்திலே கத்தோலிக்கர் கூடுகிறது, அதற்கு பேர் ஆலயம் என்பார்கள். அதே சபைக்கு செல்லும் பொழுது அது பெந்தகோஸ்தே சபை என்று கூட சொல்வார்கள். இன்னும் ஏகோவா சபை என்று சொல்கிறார்கள். இப்படி பற்பல சபைகள் இருக்கிறது. ஆனால் எந்த சபைகளுக்கு போனாலும் அங்கே போகும் பொழுது அங்கே வார்த்தைகளை, வசனங்களை நாம் கேட்கும் பொழுது நம்முடைய உள்ளத்திலே அந்த நேரத்திலே விசுவாசம் அதிகரிக்கிறதாக தோன்றுகிறது. ஆனால் அதே சமயத்தில் அந்த இடத்தை விட்டு நாம் வந்து விட்டோமானால் விசுவாசம் குறைவுள்ளதாக மாறுகிறது. ஆனால் ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்கிறது என்றால் 24 மணி நேரமும் நம்முடைய விசுவாசம் ஒளிந்து போகாதபடி அது ஆழமான விசுவாசமாக இருக்கும் பொழுதுதான் கர்த்தர் நம்மிடத்திலே நம் விசுவாசத்தை கொண்டு நமக்கு எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, மற்றவர்களிடத்திலே கடவுளை நம்பித்தான் இருக்கிறேன், ஆனால் எனக்கு ஒன்றும் வாய்க்கவில்லை, அது ஏன் ஏன் என்று மற்றவர்களிடத்திலே சொல்லாவிட்டாலும் தன்னுடைய உள்ளத்துக்குள்ளே அது புதைந்து கிடக்கிற எண்ணமாக இருக்கிறது, புழுங்கிக் கொண்டிருக்கிற எண்ணமாக இருக்கிறது, யாரிடத்திலும் மனவிட்டு பேசக்கூடாத எண்ணமாக இருக்கிறது. நாம் என்னதான் ஜெபித்தாலும் என்னதான் விசுவாசத்தோடு நம்பிக்கை இருந்தாலும் ஒரு காரியம் நடக்கவில்லையே என்று நாம் நிறைய பலவீனப்படுகிறோம். ஆனால் ஆழமுள்ள விசுவாசம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஒவ்வொரு நாளும் நாம் வேதத்தை கையில் எடுத்து தினந்தோறும் காலையிலும் மாலையிலும் அந்த வேதத்திலே உள்ள வசனங்களை பேசும் பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட பேசி நம்முடைய விசுவாசத்தை வலுப்படுத்துகிறவராய் இருக்கிறார், அதை பெருக பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஆகையினால்தான் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லுகிறது. ஆகவே இந்த விசுவாசம் ஆழமுள்ள விசுவாசமாக நமக்கு இருக்க வேண்டும். அது முழுமையான விசுவாசமாய் இருக்கும் பொழுதுதான் நமக்கு உண்டான எல்லா தேவைகளையும் நாம் நிறைவேற்றி கொள்ள முடியும். ஆகவே தங்கத்தை எப்படி உருக்கி அது உருக்கும் பொழுது அக்கினியிலே சுட்டரித்து அது உருகி மறுபடியும் அது பொன்னாக, அது ஒரு நல்ல பொருளாக உருவாகும் போதுதான் அதற்கு மதிப்பீடு உருவாகிறது. இதை போலத்தான் நாமும் கூட அநேக விசுவாசத்திலே குறைவுள்ளவர்களாய் இருக்கும் பொழுது அங்கே தடையாகுகிறது. முழுமையான விசுவாசம் நமக்குள்ளே எப்பொழுது உருவாகி வருகிறதோ அந்த விசுவாசத்தை கொண்டு நாம் பொன்னாக விளங்குகிறோம் கர்த்தரிடத்திலே. ஏனென்றால் கேட்கிற விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுக்கிற தேவன். அதே போல நாம் விடாத விண்ணப்பங்களும் விடாத விசுவாசத்தோடும் இருக்கும் பொழுது நம்மிடத்துல பூரணமாய் அந்த ஆசீர்வாதங்கள் நாம் கேட்கக்கூடிய எதை குறித்து நாம் விண்ணப்பம் செய்கிறோமோ அந்த காரியம் நடந்து விடுகிறது. ஆகவே அவர் மேல் நாம் முழு விசுவாசமாய் ஆழமாய் நாம் நிலை நிற்போமானால் நிச்சயமாக நமக்கு உண்டான எல்லா ஆசீர்வாதங்களும் நம் மீது வந்து சேர்ந்து நாம் விடுதலையோடு வாழ அருமையான வழி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வைத்திருக்கிறார். ஆகவே இரவும் பகலும் வேதத்தை எடுப்போம், வாசிப்போம், நேசிப்போம், தியானிப்போம். வசனத்தின்படி நாம் அறிக்கை செய்து பழகிக்கொள்வோம். அப்பொழுது ஆண்டவராலே நிச்சயம் நமக்கு செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் அவர் வாய்க்க பண்ண நமக்கு போதுமானவராய் இருக்கிறார். நாம் அதை பெற்றுக்கொள்வோம். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாம் எந்த காரியத்தை குறித்து கேட்டாலும் நிச்சயமாக விசுவாசத்தினாலே பெற்றுக்கொள்வோம். God bless you. கர்த்தர் நம் அனைவரையும் வழி நடத்துவாராக. ஆமேன்.